ஸ்க்ரீன்ல வந்தா போதும் ஜொலி ஜொலிக்கும் நெருப்பு, ஸ்க்ரீன்ல வந்தா போதும் ஜொலி ஜொலிக்கும் நெருப்பு, அண்ணங்கிட்ட போட்டி போட்டா வேகாது உங்க பருப்பு.
பருப்பு.
அஜித் சார்னா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஏன்னா அவர்லாம் வந்து யாரோட உதவி இல்லாமல் மேலே வந்தவர். ரெண்டாவது எத்தனையோ ஆப்ரேஷன்னு எத்தனையோ விதமான காயங்கள் பட்டு மேலே வந்திருக்குன்னா இன்றைக்கி வந்து ஒரே ஒரு இதில் மட்டும் இல்லாமல் சினிமாவில் மட்டும் இல்லாமல் எது கார் ரேசிங்கு, கன் ஷூட்டிங்கு எதில் போனாலும் அதில் அவர் வந்து தலையாக தாங்க இருக்கார்.
கார் ரேசிங் எல்லா விதமான ஒரு துறையிலும் வந்துட்டு இருக்காரு.
போட்டி போட்டு போட்டாலும் அழுக்கு துணியை போட்டாலும் அஜித்து தான் பாஞ்சம் ஹீரோ, தலையாட்சிக்கத்தான் வரலப்பா யாரும், படத்து மேலே படத்து தந்து இட்டு மேலே இட்டு தந்து திரையுலகில் வந்தாருப்பா ஹீரோ. பச்சை குத்திக்கின உன்னோட பேரை வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர, உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தவும் வயிற்றுல பிறக்கணும், என்னோட குழந்தவும் வயிற்றுல பிறக்கணும்.
நோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும் உன்னோட குழந்தையும் வயித்துல உறக்கணும். பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், போன எபிசோட் ஃபுல்லாவே நம்மளுக்காக வந்துட்டு நம்மளோட அட்வொகேட் செந்தில்னா கானா பாடகர் வந்துட்டு சூப்பரே ஜாலியான ஒரு எபிசோட் கொடுத்துட்டு போனாரு. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நான் வணக்கம்.
வணக்கம்.
எஸ், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் ஃபுல்லாவே நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஃபன்னா நீங்க அடிக்கடிக்க பாடுற பாட்டு, கச்சேரியில பாடுற பாட்டு, டெஃபினட்டா வந்துட்டு இப்போ சென்னையில வந்துட்டு ஒரு கல்ச்சர் ஒன்று இருக்கு.
ம் ஆமாம்
இறப்புக்கும் பாட்டு தான், கானா பாட்டு தான்.
ஆமாம்,
ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்னாலும் கானா பாட்டு தான், எல்லாத்துக்குமே கானா பாட்டு தான்.
கானா பாட்டு தாங்க. ஆமாம்,
பட் ஆரம்பத்துலேயே நீங்க இப்போ எங்களுக்காக என்ன பண்ண போறீங்கன்னா நம்ம தளபதிக்காக ஒரு பாட்டு.
தளபதிக்காக பாட்டினா ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் பாடிடலாம் அவருக்கு.
ஓகே, ரைட்டு.
பனையூர் ஊருக்குள்ளே அண்ணனுக்கு வீடு, சினிமா ஃபீல்டுக்குள்ளே அண்ணனுக்கு தளபதின்னு பேரு, டான்ஸு ஆடுவாரு சூப்பராக இருக்கும், அண்ணன் ஸ்க்ரீனில் வந்தா ஊரு ஜனம் தெரிக்கும், நீ எப்படி வேணா ஆடு அண்ணங்கிட்ட டான்ஸை கொஞ்சம் போடு, நீ எப்படி வேணா ஆடு விஜய் அண்ணங்கிட்ட உன் டான்ஸை கொஞ்சம் போடு, அழகா இருக்கும் பப்பா அண்ணனோட சிரிப்பு, அண்ணனை பார்த்தா யாருக்கும் வந்ததில்லை வெறுப்பு, அழகா இருக்கும் அப்பா அண்ணனோட சிரிப்பு, யாருக்கும் வந்ததில்லை அண்ணன் மேல வெறுப்பு, ஸ்கிரீன்ல வந்தா போதும் ஜொலி ஜொலிக்கும் நெருப்பு, ஸ்கிரீன்ல வந்தா போதும் ஜொலி ஜொலிக்கும் நெருப்பு, அண்ணங்கிட்ட போட்டி போட்டா வேகாது உங்க பருப்பு.
பருப்பு. இது எப்போ யோசிங்க? ஆக்சுவலி நான் ஃபோன் பண்ணும்போது வர வழியிலே எப்படி நான் இவ்வளோ டக்குன்னு ஃபோன் பண்ண சொன்னா, நான் விஜய்க்காக ஒரு பாட்டுன்னு சொல்லிட்டு சொன்னேன்.
வரும்போது அதுதான் இது இதுதான் இது இதை வந்து அவருக்கு எப்படி பாடணும்னு இது பண்ணோன்னா, அவர் எலெக்ஷனுக்கு வரட்டும், அப்போ ஒரு சில லைன்ஸ் எல்லாம் பாடுவோம் நம்ம.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
அது வரும்போது பாடும்போது அதுக்கு இன்னும் கொஞ்சம் யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ சூப்பர்ண்ணா.
அது ஒன்று. அது விஜய்க்கு என் தலையோட பயங்கரமான ஃபேனுங்க நான்.
Okay right.
Ajith சார்னா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஏன்னா அவர்லாம் வந்து யாரோட உதவி இல்லாமல் மேலே வந்தவர். ரெண்டாவது எத்தனையோ ஆப்ரேஷன்னு எத்தனையோ விதமான காயங்கள் பட்டு மேலே வந்திருக்குன்னா இன்றைக்கி வந்து ஒரே ஒரு இதில் மட்டும் இல்லாமல், சினிமாவில் மட்டும் இல்லாமல், எது கார் ரேசிங்கு, கன் ஷூட்டிங்கு, எதில் போனாலும் அதில் அவர் வந்து தலையாக தாங்க இருக்கார்.
கார் ரேசிங் எல்லா விதமான ஒரு துறையிலும் வந்துட்டு இருக்காரு.
அது வந்து காட் கொடுத்த கிஃப்ட்டு தான். அது தலைன்றது வந்து காட் கொடுத்த கிஃப்ட்டு தான். அது எல்லாத்துலேயும் தலை தாங்க அவர்.
ஏன்னா நானே கேட்கலான்னு இருந்தேன், தளபதிக்கு பாடிட்டீங்க, தலைக்காக பாட மாட்டீங்களான்னு.
தலை தான். அதான் சொல்லி தலை தலை தலைனால தாறு மாறு மலையை தாண்டி உயர்ந்துட்டாரு எங்களோட அல்டிமேட் சாரு, எங்க நெஞ்சில வாழும் அஜித்து குமாரு. தலை இன்னா பேரை பாரு, தலை ரொம்ப ஜோர பாரு, தலையை மிஞ்ச ஆளு தான் யாரு. தலையை பத்தி எழுதணும் ஒரு வரலாறை எடுத்து இந்த திரையுலகமே ஒரு கொடுக்குமாப்பா ஆஸ்கரை கொடுத்து. போட்டி போட்டு போட்டாலும் அழுக்கு துணியை போட்டாலும் அஜித்து தான் பாஞ்சம் ஹீரோ. தலையாட்சிக்கத்தான் வரலப்பா யாரும். படத்து மேல படத்து தந்து இட்டு மேல இட்டு தந்து திரையுலகில் வந்தாருப்பா ஹீரோ. தலையை மிஞ்சத்தான்ப்பா ஆளு தான் யாரோ. தலையை பத்தி பாட போறேன் குமிக்கு வாசித்தாலும் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு தலை இது வேதாலும்.
சூப்பர்ண்ணா, வேற லெவல் நல்லா பாடுறீங்க. ஏன்னா வந்துட்டு டெஃபினட்டாக நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் பாடுறதுல அந்த அந்த பிச்சும் சரி அந்த ஹைப்பும் சரி மேலே கீழே போயிட்டு சூப்பராக. அதே மாதிரி நாலு எபிசோட் நம்ம ரோல் பண்ணிட்டு இருக்கோம், இது வரைக்கும் தண்ணியும் குடிக்கல, வேற லெவல்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் அடிக்கடிக்கு வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா கச்சேரி இந்த மாதிரி நிறைய ஒரு சில இடத்துக்கு எல்லாம் போவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ ஒரு ஆர்கெஸ்ட்ரானா என்ன மாதிரியான பாடல்கள் எல்லாம் பாடுவீங்க ஆல்மோஸ்ட்?
எல்லாம் லைட் மியூசிக் ஆசை, சினி சாங்ஸ் இருக்கும்.
ம்
கானா போகிறத விட லைட் மியூசிக் நிறைய போயிருக்கேன். அதில் லைட் மியூசிக்ஸில் ரொம்ப நல்லா பாட்டு இருக்கும். என்னென்னா இங்கே கானாவில் வந்து நம்ம அளவு இல்லாமல் வாசிப்போம்.
ம்
ஒரு ஒரு நடை வாசிக்கணும், அந்த நடையிலேருந்து பிஜிஎம் வந்து என்ன தோணுதோ நம்மளுக்கு ஃப்ரீலான்ஸாக வாசிக்கலாம், என்ன நடைனா.
ம்
ஆனால் லைட் மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா போனால் ஒரு சாங் எடுத்திங்கன்னா அந்த சாங்கில் என்ன இருக்குதோ அது மட்டும் தான் வாசிக்கணும், எக்ஸ்ட்ரா வாசிக்க முடியாது.
ஓகே.
அது ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதில் என்னென்னா நம்ம நம்மளோட திறமையை காட்டலாம் கானாவில். அந்த இதில் வந்து ஒரு சிக்ஸ் எயிட் போயிட்டு இருக்குன்னு சொன்னால் அந்த சிக்ஸ் எயிட்டில் நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், என்ன இம்ப்ரோவைசேஷன் பண்ணி வாசிக்கணும், அதெல்லாம் காட்டலாம். அது நம்ம மனசில் வர அருமை கூட்டத்தை வாசிக்கலாம். ஆனால் சினி சாங்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய விஷயம் இருக்கும். அந்த மாதிரி சாங் எடுத்தோன்னா நம்மளோட திறமைகளை காட்டலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து அதில் ரொம்ப சினி சாங்ஸ் ரொம்ப நல்லா தபலா வாசிக்கிற சாங் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சாங் இருக்குது. அதில் வந்து இதெல்லாம் வரும். யார் வீட்டில் ரோஜா பூ பூத்ததோ, கார்காலம் இங்கே தேர் பார்த்ததோ, மேகம் தன்னை மூடும் போது மின்னல் வந்ததோ, ஒரு பாடல் ஒரு ராகம் ஒரு பாடல் ராகம், யார் வீட்டில் ரோஜா பூ பூத்ததோ.
யார் வீட்டில் ரோஜா.
அது வரும்போது நடுவில் கொஞ்சம் தாளம்லாம் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பாடல்.
சூப்பர். ஸ்டேஜ் ஓகே, ஸ்டேஜ்ல வந்துட்டு ஆல்மோஸ்ட் நீங்க அதிகமா பாடுற ஒரு கானா பாட்டுனா என்ன பாடுவீங்க?
சங்கீத ஜாதி முல்லை அதிகமாக ரொம்ப அதான் ரொம்ப எனக்கு பிடிச்ச பாடல்.
ஆ ரொம்ப ஆ, ரொம்ப பிடிச்ச பாட்டு. நீங்க நீங்க எந்த கச்சேரியில ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் இந்த கானா பாட்டு பாடுமா அப்படின்னு சொன்னா என்ன பாட்டு பாடுவீங்க?
ஆ இந்த பாட்டு தான் பிறந்து வளர்ந்த ஊரில் இப்போ பாடுவேன்.
ம் ம்
வாழ்வதுக்கு இருப்பேன் கொஞ்சம் எல்லாருமே கே ரொம்ப மெலடியும் இருக்காது, ரொம்ப இதுவாகவும் இருக்காது, கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த சாங் கேட்கறதுக்கு.
ம்
அதை விட்டிங்கன்னா அந்த ஜூலி சாங் தான் நிறைய பாடுவேன்.
ம்
வாடி ஜூலி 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 ஜூலி, நம்ம ரெண்டு பேரும் ஆடலாமா கோலி, நம்ம ரெண்டு பேரும் ஆடலாமா கோலி, வாடி ஜூலி வாடி ஜூலி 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 ஜூலி, நம்ம ரெண்டு பேரும் ஆடலாமா கோலி. எங்க பக்கத்து வீட்டு பாப்பா பொண்ணு, அவளுக்கு என் மேல ரொம்ப நாளா கண்ணு, என்னை பார்த்துட்டாக்க காட்டிடுவா சீனு, உன்னை நினைச்சு நினைச்சு வாடுறேண்டி மானு, உன்னை நினைச்சு நினைச்சு வாடுறேண்டி மானு, வாடி ஜூலி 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 ஜூலி, நம்ம ரெண்டு பேரும் ஆடலாமா கோலி, நம்ம ரெண்டு பேரும் ஆடலாமா கோலி. இது ஜாலியான சாங்கு, ரொம்ப அதிகமாக எல்லாரும் கூட இருக்கும்போது பாட்டு பாடுறது.
சூப்பர். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடிக்கு உங்ககிட்ட கேட்குற ஒரு பாட்டுனா, மச்சி எனக்காக இந்த ஒரு பாட்டு ஒன்று பாடு அப்படின்னு நீங்க அடிக்கடிக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக பாடுற ஒரு பாட்டு?
அந்த பாட்டு பாடினா இந்த பூங்காற்றில சாங், நதி எங்கு செல்லும் கடல் தன்னை தேடி, பொன் வண்டோடும் மலர் தேடி, பொன்வானம் உன் போலவே. சாரி லைன் மறந்துடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு ஒரு கிளாஸ்மேட் சரண்யான்னு சொல்லி ஒரு பொண்ணு அடிக்கடி கேட்க அந்த பாட்டு, லிரிக்ஸ் ரொம்ப வந்துச்சு.
கேட்கும் உங்ககிட்ட.
ஆமாம், கரெக்டாக அந்த கோர்வையில் வரல.
ஓகே.
என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ, பூங்காற்று புதிதானது புது வாழ்வு புதிரானது, இரண்டு உயிரை இணைத்து விளையாடும்.
ஆனது.
அந்த சாங்.
சூப்பர்ண்ணா. இப்போ உங்களுக்கே வந்துட்டு ஒரு சில கானா பாடகர் எல்லாம் இருக்காங்கல்ல, மைக்கேல் இருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு எந்த கானா பாடகர் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடகர்னா குணாவும் ஜெகனும் தாங்க. ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜெகன்ஸ் ஏன் பிடிக்கும்னா, அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். ஜெகன் ஏன் பிடிக்கும்னா ரேஞ்செல்லாம் அந்த லெவலுக்கு போவார். சாங்கோட ரேஞ்செலாம் நான் வாசிக்கும் போதெல்லாம் அப்படியே வியந்து பார்ப்பேன், வியந்து பார்ப்பேன். ரொம்ப நம்மளாம் கொஞ்சம் பாட இங்கே மாட்டிப்போமா சிக்கிக்குமா அந்த இதெல்லாம் எடுத்தாருன்னா ரேஞ்சு தான், சஸ்டெயின்லாம் அந்த அளவுக்கு இருக்கும், நல்லா பாடுவார்.
ஒரு சில பாடல்கள் அவரு
அவரோட பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இரங்கலுக்காக பாடினார், அந்த நானூறு சிந்து காவடி அந்த பாட்டில் இந்த பொல்லாத விதி வந்து மூடிட்ட கண்ணே மண்ணோடு மறைஞ்சாலும் மறப்போமா உன்னை, உன்னோட முகம் பார்க்க ஓடோடி வந்தோம், ஆறடி மண்ணுக்கு நீ இப்போ சொந்தம். உன்னை நினைச்சி பாடுது உள்ளோம், உன்னை நினைச்சி பாடுது உள்ளோம், வந்து விடு. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு வாழும் உலகத்தில இங்கு யாரும் நினைக்கவில்லை. அம்மா உன்னை பிரிச்ச கடவுளுக்கு இவு இரக்கமில்லை, எங்க கண்ணில் உறக்கமில்லை. அவ்வளோ சூப்பராக பாடுவார்.
சூப்பர்ண்ணா. ஏன் நிப்பாட்டினீங்க அந்த மாதிரி இருக்குதுண்ணா, இன்னும் கொஞ்சம் போலாமே.
குணாவும் அதே மாதிரி தான். என் நண்பனை போல ஒருத்தனையும் பார்த்ததில்லையே, நான் பார்த்ததில்லையே, என் நட்பை போல கதையில் கூட கேட்டதில்லையே, நான் கேட்டதில்லையே. தாயை போல அரவணைப்பான், தந்தையை போல தூக்கி சுமப்பான், ஏறத்தோடாடி உடலும் உயிரும் இதயம் தானடா, என் நண்பன் தானடா. ஃப்ரெண்டுக்காக காதலியே தூக்கி போடுவான், என்ன தொட்டா யமன கூட வெட்டி போடுவான். என் மச்சான் எனக்கு வேர்ல்டுடா, அவன் மங்கிடாத கோல்டுடா. நாயின்னு திட்டினாலும் பேயின்னு திட்டினாலும் என் நண்பன் தானடா, எனக்கு உசுறு தானடா. என் நண்பனை போல ஒருத்தனையும் பார்த்ததில்லையே, நான் பார்த்ததில்லையே. அந்த மாதிரி ரேஞ்ச் அப்படி இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆன் டைமில் ஆன் டைமில் பாடுற ஒரே ஒரே இல்லை ரொம்ப எனக்கு பிடிச்ச சிங்கர் குணா தான். சூப்பராக பாடுவாப்புல. நான் வாசிக்கும் போதெல்லாம் ரசி அதான் சொன்னேன், நான் இங்கேருந்து வாசிக்கும் போது ஆடியன்ஸாக இருக்கும் போது அப்போ தெரியும்ல இவங்களுக்கு இப்படி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அப்போ பார்க்கும்போது அவங்களோட குவாலிட்டியாக கேட்டிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பிடிச்ச சிங்கர் ஜெகனும் குணாவும் தான்.
ஆனா இப்போ கடைசியா ஃபைனலா நட்பை பத்தி பாடிட்டீங்க, அம்மாவை பத்தி பாடிட்டீங்க, எல்லா இமோஷனுமே கலந்தது. இந்த இமோஷன்ல ஒண்ணுதான் துரோகம்.
கண்டிப்பாக இது துரோகத்துக்கான சாங் தான்.
துரோகத்துக்காக ஒரு பாட்டணும்.
ஆனால் எங்கள் ஊரில் ஆயிரம் விளக்கில் செல்வம் அங்கிள் எழுதின பாட்டு இது. ரொம்ப கருத்தாக இருக்கும். அது ரொம்ப அது துரோகத்தை பற்றி சொல்கிற பாட்டு தான் அந்த பாட்டு. முல்லை மலரோ இல்லை முத்துச்சரமோ, தொட்டு விட்டு போனது எந்த மலரோ, என்னை தொட்டு விட்டு போனது எந்த மலரோ.
தோட்டத்தை வளர்த்தது ஆணல்லவா, பல செடிகளை வளர்த்தது வீணல்லவா. தோட்டத்தை வளர்த்தது ஆணல்லவா, பல செடிகளை வளர்த்தது வீணல்லவா. தோட்டக்காரன் என்று நினைத்தாயே என்னை ஏளனம் செய்து பிரிந்தாயே. தோட்டக்காரன் என்று நினைத்தாயே என்னை ஏளனம் செய்து பிரிந்தாயே. முல்லை மலரோ இல்லை முத்துச்சரமோ, அன்பெனும் தோட்டத்தில் பூத்த மலரின் வாழ்வினில் காணும் அன்பு மலர். காலையில் மலரும் தாமரையே இந்த மன்னனின் நிலையை அறிவாயோ. காலையில் மலரும் தாமரையே இந்த மன்னனின் நிலையை அறிவாயோ. முல்லை மலரோ இல்லை முத்துச்சரமோ, தொட்டுவிட்டு போனது எந்த மலரோ, என்னை தொட்டுவிட்டு போனது எந்த மலரோ.
மலரோ
முள்மேல் மலரும் ரோஜாவே இந்த ராஜாவின் நிலை அறிவாயோ. முள்மேல் வளரும் ரோஜாவே இந்த ராஜாவின் நிலை அறிவாயோ. மாலையில் பூக்கும் மல்லிகையே இந்த மன்னனின் நிலையை அறிவாயோ.
அறிவாயோ.
மாலையில் பூக்கும் மல்லிகையே இந்த மன்னனின் நிலையை அறிவாயோ. முல்லை மலரோ இல்லை முத்துச்சரமோ.
சூப்பர்ண்ணா, வேற லெவல்.
என்னன்னா ஒரு ஒரு மனைவி கணவனுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. அது ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு பசங்களை வந்து ஒரு ஆம்பளை தான் வளர்க்குறாரு. வளர்க்கும் போது ஒரு பொண்ணு சேர்ந்து போகிற தோகத்தில் இது இவங்களெல்லாம் நான் செய்கிறேன், எல்லாமே வளர்த்தது வீணாயிடுச்சு. ஒரு ராஜா, ஒரு முள்மலை ரோஜா, இந்த என்னை மறந்துட்டு போன இந்த ராஜாவோட நிலை, நீ ராஜாவை தானே பார்த்தேன், என்ன நீ மறந்துட்டு போனா அப்போ என்னோட நிலையை நீ என்ன நினைப்ப?
நிலை என்ன நினைப்பேன்,
ஸோ இதெல்லாம் தான் ஒரு துரோகம் பண்ணக்கூடாத ஒரு விஷயம். ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை, ஒரு ஃப்ரெண்டுக்கும் ஃப்ரெண்டுக்கும் கூட ஒரு ஃப்ரெண்டு செய்யக்கூடாது.
ஃப்ரெண்டுக்கும் பண்ண யாருக்குமே பண்ணக்கூடாது.
ஒரு லவ்வருக்கு இன்னொரு அந்த லவ்வர் வந்து காதலன் காதலி பண்ணக்கூடாத துரோகம்.
இல்ல ஒரு கலீகு வேலை பார்க்குற எல்லா இடத்துலயுமே நம்ம துரோகம் மட்டும் ஒண்ணே ஒண்ணு பண்ணக்கூடாது.
யாருக்குமே ஒரு ஆஃபீஸாக கூட இருக்கட்டும், உன் தேவையை மட்டும் வாங்கிட்டு உன்னை வெளியே அனுப்புவாங்கன்னு சொன்னால் அன்றைக்கி நீ தேவைப்பட்டிருப்ப. நான் ஒரு ஆஃபீஸில் நானும் ஒர்க் பண்ணிக்கிறேன், ஒரு ஆஃபீஸை நாங்கள் கட்டுறோம், கட்டுறோம் மீன்ஸ் அந்த ஆஃபீஸோட வளர்றோம், தேவைன்றப்ப யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வளர்ச்சி வரும்போது என்னோட இது என்னோட பங்கு பிடிக்கல, அன்றைக்கி அவங்களுக்கு வந்து என்னோடய ஒர்க்கு இவங்களோட ஸ்டைல் பிடிக்கலன்னும் போது என்ன என்ன பண்ணுறாங்க, டீசெண்டாக நீங்கள் வேறு எங்கன்னா பார்க்குறீங்களா அப்படின்வாங்க. அது டீசெண்டாக இருந்தாலுமே ஆனால் அங்கே நான் தான் இருந்தேன், ஆரம்பத்தில் நான் தான் பண்ணுறேன். அங்கேருந்து வெளியே அனுப்பும்போது எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கும்ல, ரொம்ப வலி இருக்கும்ல. அந்த வலியை தாண்டி வெளியே வந்து மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போகும்போது நான் மறுபடியும் என்னோட காரியத்தை மாற்றி போகணுன்றது அதுவும் ஒரு பெரிய துரோகம் தான்.
ஆமாம்,
அது அவங்களுக்கு தெரியாது. வளர்ச்சி மட்டும் பார்க்குறாங்க. என்றைக்குமே வளர்ச்சியை மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லாத்தையும் ஈக்குவலாக பார்த்து அதோடு கூட சேர்ந்து வளர்ந்தா தான் மரம்.
ம் எல்லாத்தையுமே ஈக்குவலாக பார்த்து. சூப்பர் நைஸ்ண்ணா. ஆனா கடைசியா ஒரே ஒரு கானா பாட்டுண்ணா, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. டெஃபினட்டா நான் ட்ரெண்டிங்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், நங்கூரம்மா.
ஆமாம் ஆமாம் சரி.
ஓகே, அந்த பாட்டு நான் கமான்.
பச்சை குத்திக்கின உன்னோட பேரை வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர. பச்சை குத்திக்கின உன்னோட பேரை வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர. நங்கூரமாயிருக்கிற இழுவு வலைய இழுக்கிற எம்மாடி எம்மாடி உன்னோட நான் துடிக்கிறேன். ஆ ஹா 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 ஹோ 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 ஹா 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 ஹோ. பச்சை குத்திக்கின உன்னோட பேரை வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர.
ஆனா இன்னொரு லைன் வருமே, உன்னோட உன்னோட
உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தவும் வயிற்றுல பிறக்கணும், என்னோட குழந்தவும் வயிற்றுல பிறக்கணும்.
மறக்கணும், நோட இருக்கணும், உலகத்தை மறக்கணும், உன்னோட குழந்தையும் வயித்துல உறக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இதுவே வந்துட்டு அப்படியே ஒரு ஹை பிச்ல பாடுங்க. உன்
உன்னோடு இருக்கணும், உன்னோட இருக்கணும், உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தவும் வயிற்றுல பிறக்கணும், உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தவும் வயிற்றுல பிறக்கணும்.
ஹை பிச்சு.
ஆ ஹா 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 ஹோ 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 ஆ ஹா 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 ஹோ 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 ஹோ.
ஹோ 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 ஹோ. அப்படியே கடைசி ஹை பிச்ல அந்த
பச்சை குத்திக்கின உன்னோட பேரு வழியில குச்சேண்டி டென் தௌசண்ட் பீர.
இது உங்களோட ஸ்டைல் அப்படியே பாடுங்கண்ணா. அவ்வளவுதான். சூப்பர், thank you so மச்னா. இந்த எபிசோட்லயே நம்மளுக்காக வந்துட்டு ஃபைனலா ஒரு ட்ரெண்டிங்கான பாட்டு பாடி நமக்கு வந்துட்டு ரொம்ப அசத்திரிக்கன்னு கூட சொல்லலாம். மீண்டும் இன்னொரு நேர்காணல சந்திக்கலாம்னா. நன்றி, வணக்கம். Thank you so much advocate Gaana பாடகர் செந்தில்னா.
Thank you thank you thank you thank you thank you.